கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறை வார்த்தை எண்ணாகமம் பதிமூன்று முப்பது. அப்பொழுது காலேப் மோசேக்கு முன்பாக ஜனங்களை அமர்த்தி, நாம் உடனே போய் அதை சுதந்தரித்து கொள்வோம், நாம் அதை எளிதாய் ஜெயித்து கொள்ளலாம் என்றான். Numbers thirteen thirty. Then Caleb quieted the people before Moses and said, Let us go up at once and take possession, for we are well able to overcome it என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை காலேப் சொல்லுகிற பொழுது அவருடைய விசுவாசத்தை அவர் வெளிப்படுத்துகிறதை நாம் கவனிக்கிறோம். எதற்காக கர்த்தர் எகிப்து தேசத்திலிருந்து உங்களை அழைத்து வந்தாரோ அந்த நோக்கத்தை, அவர் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார் என்பதை அவர் மிகவும் ஆழமாகவே உணர்ந்திருந்தார் என்பதை இந்த வார்த்தை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். எதிரிகளை, சத்துருக்களை, எதிரிட்டு வருபவர்களை வீழ்த்துவதற்கான ஆற்றலும் தைரியமும் அவர்களிடத்திலே இருக்கிறது என்பதை அவருடைய வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். காலேப் இதை சொல்லுகிற பொழுது அவருடைய கோத்திரம் யூதா கோத்திரம். அவர் யூதா கோத்திரத்திலிருந்து அனுப்பப்படுகிறார். யூதாவை யாக்கோபு ஆசீர்வதிக்கிற போது அவரை பாலசிங்கம் என்று ஆசீர்வதிக்கிறார். சிங்கம் ஒன்றுக்கும் பின்னடையாதது, தைரியமானது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டு ஒன்றிலே வாசிக்கிறது போல, நீதிமான்களோ சிங்கத்தைப் போல தைரியமாயிருக்கிறார்கள் என்ற அந்த குணம் நிரம்பவே காலேபிடத்திலே காணப்பட்டது என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.